Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு ivf மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாய் மெடிக்கல்ஸ் மதுரை, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து ivf இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் டேப்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா thirty to thirty five percentage வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனு அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. ஏன்னா நமக்கு டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். இவங்கக்கிட்ட வாங்கும் போது அந்த மெடிசன்ஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னும் போது தாராளமாக நம்ம எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய டவுட் வந்து ivf ரிலேட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. நானும் வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். நிறைய பேர் அந்த வீடியோவை வந்து கொஞ்சம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இருக்கிற டவுட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகும். நீங்கள் ivf போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஐவிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் நல்லாவே கிளியராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ivf போகும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ivf ரிலேட்டட் டவுட் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நிறைய பேர் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறீங்க. அதில் வந்து இன்றைக்கி ஒரு கொஷின் வந்து பார்க்கலாம். amh level வந்து கம்மியாக இருந்து ivf போகும்போது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எக்கு வந்து புவராக இருக்குமா, அந்த எம்ப்ரியோ வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. இப்போவும் ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு amh level வந்து கம்மியாக இருக்குது, ஸோ நாங்கள் வந்து ivf ட்ரை பண்ணால் எங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ amh level வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோக்கும் கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த் உங்களுக்காக ஒரு டைம் எடுத்துக்கோங்க. அந்த டைமில் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அகெயின் ivf வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா ivf வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட amh லெவலை அதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் டாக்டர்கிட்ட வந்து சொல்லி நீங்கள் வந்து ivf treatment வந்து கண்டினியூ பண்ணலாம். amh ரொம்ப கம்மியாக இருக்குது, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோக்கும் கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் வந்து உடனே ivf treatment போகாதீங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நீங்கள் உடனே ivf treatment போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குவான்டிட்டி ஆஃப் எக்ஸ் வந்து கம்மியாக கிடைக்கும். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு எக் இவ்வளோ தான் கிடைக்கும். அதை எம்ப்ரியோவாக ஃபார்ம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எம்ப்ரியோ கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, இல்லைனா மூணுமே வந்து புவர் குவாலிட்டியில் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அந்த ஒரு ரீசனால் நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, amh level zero point five ஜீரோக்கும் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த் ஒரு ப்ராப்பரான ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் பண்ணுங்கள், ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்கள், டயட் ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோதான். இதை வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை எயிட் மந்த் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு ivf treatment போங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டு ஃபஸ்ட்டு amh level எப்படி இருக்குது, அதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது, அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இல்லை ஒரு எயிட் மந்த்தில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக ivf ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து போங்க. இப்போ உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. ஒரு எயிட் மந்த்துக்கு அப்புறம் ஒரு ப்ராப்பர் டயட் எடுத்து அட்லீஸ்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஒரு ஜீரோ பாயிண்ட் எயிட் ஜீரோக்கு வந்திருக்கு, இல்லை ஒன் amh வந்து ஒன் லெவல் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ivf ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அஞ்சு எக்கு கிடைக்கலாம். அந்த எக்கில் மூணு வந்து பார்த்திங்கன்னா நல்ல எம்ப்ரியோவாக ஃபார்ம் ஆகலாம். ஏன்னா நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றோம் இல்லையா, அந்த ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த எக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல குவாலிட்டியில் வந்துடும். த்ரீ மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டி ஆஃப் எக்ஸ் வந்து கிடச்சிரும். அந்த ஒரு ரீசனாக தான் சொல்கிறேன், diet, exercise, junk food avoid பண்ணிவிடுங்க, காஃபி டீ அவாய்ட் பண்ணிவிடுங்க, பால் சார்ந்த பொருள் எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஆயில் ஃபுட் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஆயில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நார்மலாக ரீஃபைண்ட் ஆயில் வச்சு தான் நீங்கள் வந்து டயட் பண்ணி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ரீஃபைண்ட் ஆயில் அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக வந்து தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், கீ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து குக் பண்ணி நீங்கள் வந்து டயட்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரீஃபைண்ட் ஆயிலை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு எட்டு மாதம் வந்து ஒரு ப்ராப்பரான டயட்டை நான் ஃபாலோ பண்ணிட்டேன் சிஸ்டர், எக்ஸசைஸ் பண்ணேன், வாக்கிங் பண்ணேன், எனக்கு கொஞ்சம் நல்லா வெயிட் லாஸ்லாம் ஆச்சு, எனக்கு இப்போ வந்து amh செக் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக எயிட் மந்த்துக்கு அப்புறம் செக் பண்ணிவிட்டு ivf treatment வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ivf success ஆகிறதுக்கு நிறைய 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 வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பேபி ஆகலைன்ன உடனே உடனே வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி, iui, ivf இப்படி போகிறாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து உங்களை ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு எயிட் மந்த் நம்ம ப்ராப்பரான டயட், ஒரு ட்ரீட்மெண்ட் போகிறீங்க அப்படின்னாலுமே உங்களை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். ஒரு ப்ராப்பரான ஹெல்த்தி ஃபுட்டு, ஒரு ஹெல்த்தி மீல்ஸ் எடுத்துகிட்டு வாக்கிங்கு, எக்ஸசைஸு இதெல்லாம் கரெக்டாக பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்கும் போதே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ப்ரெக்னன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணும் போதே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இல்லை நீங்கள் iui, ivf ட்ரை பண்ணாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் மெயினாக அவாய்ட் பண்ண வேண்டியது உங்களோட ஸ்ட்ரெஸ் தான். பேபி வந்து எப்போ வேணால் வந்தால் வரட்டும், நீங்கள் அது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நேச்சுரலாகவும் சக்ஸஸ் ஆகலாம், இல்லை iui, ivf பண்ணாலும் சக்ஸஸ் ஆகலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நிறைய பேர் டயட் சார்ட் கேட்டுட்ருக்கீங்க. டயட் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து கொடுத்துட்ருக்கேன். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எனக்கு டிஎம் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு டயட் வந்து சென்ட் பண்ணிடுவேன். டயட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.